நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட dhanusu rasi அன்பர்கள், உங்களுக்கு நல்ல ஒரு ஹைலைட்டான விஷயம் தான். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி உங்க வீட்டை பார்க்க போறாரு. இப்ப ஆறுல மறைஞ்சிட்டாரு. ஆறுல மறைஞ்சாலும் சுப விஷயங்களை தான் கொடுத்துருப்பாரு. கடன், சத்ரு இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களுக்கு வந்து ஒரு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில தான் கொடுத்துருப்பாரு. சத்ருபயம் விலகி இருக்கும். அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு கடன் தேவை அப்படின்னாலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், கடன் இருந்துகிட்டே இருக்கே அதை அடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்குமா அப்படின்ற மாதிரி இருந்தால் கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பும் நல்லா தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாவது ஸ்தானத்துல உட்காந்து உங்க ராசியை தான் குரு பகவான் பார்க்க போறாரு. அதனால வந்து உங்களுக்கு இடம், பொன்பொருள், வண்டி வாகன யோகா அமைப்பு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களோட படிப்பு விஷயம் நல்லா இருக்கும். திருமண தடை இருந்தவங்களுக்கு, நீண்ட காலம் திருமணம் ஆகாத இருந்தவங்களுக்கு, மறுமணம் செய்யக்கூடிய அமைப்பு இருந்தவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் திருமண பாக்கியம் கைகூட அமைப்பும், நல்ல புத்திர பாக்கிய அமைப்பும், பொதுஜன தொடர்புகள் நல்லா இருக்கிறதும், ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பும், இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நல்லதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்கு. கண்டிப்பா தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தை கவனமா பாருங்க. முதலீடுகள் போடுறதுல கொஞ்சம் அதிகமா இது பண்ணிடாதீங்க. முதலீடுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. வேலை விஷயத்துல ஏதாவது தேடிக்கிட்டே இருந்தீங்கனாலும் உங்களுக்கு வேலை அமைப்பு நல்லா கிடைச்சிருக்கும் அப்படின்ற மாதிரியும் இருக்கும். dhanusu rasi அன்பர்களுக்கும் ஒரு நல்ல பலனாக தான் இந்த 2025 இருக்கு. அதை பயன்படுத்திக்கோங்க.